பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். தினந்தோறும் அதிகாலையில் பல்வேறு கடற்கரையில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்னென்ன மீன்கள்லாம் கொள்முதல் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெய் மீன் வந்திருக்குது. நம்ம எப்போவுமே தூண்டில் நெய் மீன் தான் எடுப்போம். மீனை பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு அதோட துண்டு தான் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் வெலை மீன் வந்திருக்குது. சுமார் 4.5 கிலோ சைஸ் மீனோட துண்டு இன்னைக்கு போட்டிருக்கோம். மீனை பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேவைக்கிட்டாரு ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ்ஸாக கொடுக்கலாம். தேவைக்கிட்டார் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெலை மீனில் முழு மீனாக கொடுத்துருக்கோம். அரை கிலோ, 1 கிலோ, 2 கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. மீனோட ஃப்ரெஷ்னஸை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னார மீன் வந்திருக்குது. இது முழு மீனாக கொடுத்துருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா அரை கிலோலேருந்து 1 கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சவால் நெடுவாயில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா அரை கிலோலேருந்து 1.5 கிலோ சைஸ் வரைக்கும் இருக்குது. மீனோட ஃப்ரெஷ்னஸை பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீனில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா அரை கிலோ, 1 கிலோ அந்த சைஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சீலா வந்துருக்குது. இது கடல் கரும்பு, மோதனி எல்லாம் சொல்லுவாங்க. மீனோட ஃப்ரெஷ்னஸை பாருங்கள். குவான்டிட்டி கம்மியாக தான் வந்திருக்கு. அதனால தேவைப்பட்டவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாவாழை வந்திருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா 400 கிராம், 500 கிராம் அந்த சைஸில் தான் வந்திருக்குது. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறையில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். 1 கிலோ, 1.25 கிலோ சைஸ் மீனெல்லாம் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறை குட்டி எடுத்திருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு ஜஸ்ட் 4 to 5 தான் நிற்கும் உங்களுக்கு. மீனோட ஃப்ரெஷ்னஸை பாருங்கள். இதுவுமே குழம்புக்கும் சரி, ஃப்ரை பண்ணதுக்கும் சரி நல்லா அருமையாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவா குட்டி வந்திருக்குது. 400 கிராம், 500 கிராம் சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பைந்தி வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான பைந்தி. கிலோவுக்கு ஜஸ்ட் 2 to 3 தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தூசி பாறையில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். அரை கிலோ, முக்கால் கிலோ அந்த சைஸ்லாம் வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்கொடிச்சாலை வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான கண்ணக்கொடிச்சாலை கிலோவுக்கு 4-5 தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரால் எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணத்திலி எடுத்திருக்கோம். நல்ல ஃப்ரெஷ்ஷான கர்ணத்திலி. கர்ணத்திலி பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னாரம் வந்திருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலை வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான சாலை. அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் சாலை. கிலோவுக்கு ஜஸ்ட் 22 to 25 தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவால பெரிய சைஸ் எடுத்திருக்கோம். கிலோவுக்கு 6-7 நிற்கிற சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில வந்திருக்குது. கிலோவுக்கு 5-6 நிற்கிற சைஸ் அயில. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்தில் எடுத்துருக்கோம். நல்ல பெரிய சைஸ் கோணத்திலி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை ஃபுல் மீனாக போட்டிருக்கோம். கிலோவுக்கு ஜஸ்ட் 3 தான் நிற்கும் உங்களுக்கு. மீனோட ஃப்ரெஷ்னஸ் பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கு மீன் எடுத்திருக்கோம். இதுவுமே கிலோவுக்கு வந்து ஜஸ்ட் 3 தான் நிற்கும் உங்களுக்கு. நல்ல பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கோம். அதுவுமே நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்துருக்கு. இது சங்கரன்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் சங்கரா தான் வந்திருக்கு இன்றைக்கி. பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு ஜஸ்ட் 6 to 7 தான் நிற்கும். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கிழங்கான் மீன் வந்திருக்குது.
உங்களுக்கு இந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிச் கான்டாக்ட் நம்பர் 7558104104 நம்பருக்கு உடனே கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண 1 ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறோம். இது போன்ற டெய்லி அப்டேட்டுகள் தெரிஞ்சுக்கொள்ள எங்களோட பீரிச் ஃபிஷ் கார்னர் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.